கொட்டக்குடி காப்புக்காடு பகுதியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கோடைகால இயற்கை முகாம். தேனி கலெக்டர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு சென்ற வாகனத்தை மாவட்ட வன அலுவலர் 15ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டம் போடி வனச்சரகம் முந்தல் பிரிவு பகுதியில் குரங்கணி வடக்கு பீட் கொட்டக்குடி காப்புக்காடு பகுதியில் அரசு பள்ளி மாணவர்களுக்காக கோடைகால இயற்கை முகாம் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இதற்காக தேனி கலெக்டர் அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு சென்ற வாகனத்தை தேனி மாவட்ட வன அலுவலர் சமர்த்தா கொடியசைத்து துவக்கி வைத்தார். முகாமில் போடி வட்டத்தில் உள்ள தேவாரம், புலிக்குத்தி, சில்லமரத்துப்பட்டி, ராமகிருஷ்ணாபுரம் மற்றும் மேலச்சொக்கநாதபுரம் உள்ளிட்ட அரசு பள்ளியிலிருந்து 110 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் தேனி மாவட்ட சுற்றுச்சூழல் அலுவலர் சுகுமார், உதவி பொறியாளர் ஜான் சமந்தா மற்றும் போடி வன ரேஞ்சர் நாகராஜன் மற்றும் வன காப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.